ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் தங்க பிள்ளையே, என்று இந்த அம்மாவின் வாக்கினை நீ கேட்கிறாயோ, என்று இந்த தாயானவளின் இந்த பதிவு உன் கண்களில் படுகிறதோ, நீ அன்று இதை கேட்டு முடித்த பத்து நிமிடத்தில் உன்னை தேடி மங்கள செய்தி ஒன்று வந்தே தீரும் என்கின்ற நல்லதொரு வாக்கினை உனக்கு தருவதற்காக உன் அம்மா இன்று நான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ என் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை ஒன்றின் வாயிலாக தான் நீ எப்பொழுதும் என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் குறைவில்லாமல், யார் உன்னை என்ன சொன்னாலும் அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் என் பிள்ளை நீ நல்லபடியாக நம் வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். பேசுகின்றவர்கள் வார்த்தைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தால் நம் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறாது என்கின்ற நல்லதொரு நிலையை நீ அடைந்திருக்கிறாய். என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் இந்த அம்மா வருகிறேன் என்றால் நீ நினைத்ததை உனக்கு வெற்றிகரமாக முடித்து கொடுப்பதற்காக மட்டும்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் உனக்கு நிறைய இருப்பதாக உன் மனதிற்குள் எண்ணங்கள் என்னாலும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உண்மையில் நீ அனுபவிப்பதெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது. இப்படி ஒருமுறை நீ நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு துச்சமாக தோன்றும். இதையெல்லாம் நாம் எளிதாக கடந்து வந்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் தானாக வந்துவிடும். எந்த சூழ்நிலையிலும் நம்மால் இதை வென்று வெளியில் வர முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நம்பிக்கையை அதிகமாக வைத்திருக்கின்ற நீ இந்த விஷயத்தில் மட்டும் அதிகமாக கோட்டை விட்டு விடுகிறாய். என் குழந்தையே, கஷ்டம் என்று ஒன்று வந்துவிட்டால், வாழ்க்கையை பற்றிய சிந்தனை வந்துவிட்டால் நீ யார் என்பதை மறந்து விடுகிறாய். நீ எந்த அளவிற்கு நம்பிக்கை என் மீது கொண்ட குழந்தை, எத்தனை சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கையை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிற குழந்தை என்பதை நீ மறந்து விடுகிறாய். என் தங்கமே, ஒரு முறை நீ சிந்தித்து பார். இதைவிட எத்தனை இக்கட்டான சூழ்நிலைகளிலோ உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. அதையெல்லாம் நீ எளிதாக வெற்றி கொண்டு கடந்து வந்திருக்கிறாய். அந்த நிமிடம் உனக்கு மிகவும் கடினமாக இருக்கும் பொழுது கூட அதை எளிதாக கடந்து வந்த நீ இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஒன்றும் அத்தனை பெரிய சூழ்நிலை கிடையாது.
அதனை தாண்டிய உனக்கு இதை தாண்டுவது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயமும் கிடையாது. ஆனால் அதை உன் மனம்தான் ஏற்க மறுத்து நிற்கிறது. உன்னுடைய கடந்து வந்த பாதையில் நீ பட்ட அனுபவத்தை நீ மறந்துதான் இப்பொழுது இந்த கஷ்டத்தை நீ எதிர்கொள்ள முடியாமல் நின்று கொண்டிருப்பதற்கு ஒரு காரணம். என் குழந்தையின் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் எப்பொழுதும் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும். அதை நடத்தி காட்ட உன் அம்மா நான் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய சிந்தனைகளில் கஷ்டங்கள் அதிகமாக இருப்பதை மறந்துவிட்டு உன்னுடைய இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு கடந்து போகும் என்ற உணர்வை நீ நினைக்க ஆரம்பிக்க வேண்டும். அந்த நாளை தான் உன் அம்மா நானும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். இதுவரை நீ கொண்டிருந்த நம்பிக்கை, இதுவரை நீ என் மீது வைத்திருந்த அன்பு எல்லாம் உனக்கு சற்று குறையவே தொடங்கிவிட்டது. ஏனென்றால் கஷ்டங்கள் தீராமல் இருந்தால் உனக்கு பயம் அதிகமாகிவிட்டது. தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கை உனக்கு குறைய தொடங்கிவிட்டது. ஆனால் என் பிள்ளை, நீ இப்படித்தான் இருக்கின்றாய் என்று தெரிந்த பிறகு கூட உன் அம்மா நான் தினமும் உன்னிடம் பேசிக்கொண்டு இருக்கிறேன். இன்று என் பிள்ளை, இது போன்ற சில எண்ணங்களினால் மனதிற்குள் சில தோல்வியினை நீ அடைந்து விட்டாய். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கஷ்டங்களை அனுபவித்து விடக்கூடாது அல்லவா? இந்த வாழ்க்கையை நீ வெறுத்து விடக்கூடாது அல்லவா? அதனால்தான் உன் அம்மா தன்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறேன். நான் என்னுடைய கடமையிலிருந்து ஒருபோதும் தவறவில்லை. நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை நான் கட்டாயமாக நடத்தியே தீருவேன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் அந்த நம்பிக்கை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது நீ என்னை வணங்கினால் போதும். ஆனால் நான் என் குழந்தையை உன்னை ஒருபோதும் விட்டுவிடுவது கிடையாது. என் பிள்ளை, இப்பொழுது வாழ்க்கையில் நீ படுகின்ற துன்பங்களில் மட்டுமே உன்னுடைய சிந்தனைகள் இருக்கிறது. ஆனாலும் எந்த ஒரு தவறான முடிவையும் வாழ்க்கையில் நீ எடுத்துவிடக் கூடாது. வாழ்க்கையை பற்றிய தவறான எண்ணங்களை நீ உனக்குள் வைத்துவிடக் கூடாது. ஒருபோதும் வாழ்கின்ற வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. அதற்காக தான் அம்மா நான் என்னுடைய கடமையை மட்டும் அல்ல, உன்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு உன்னிடத்தில் தினம் தினம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, இந்த நாளில் நீ செய்ய நினைக்கின்ற சில விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு ஏதோ ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். இன்று உனக்கு தடங்கல்களை நீ எதிர்பார்க்காத ஒருவர் ஏற்படுத்தி இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை, இரவு நேரங்களில் நீ அதை பற்றி நினைக்க வேண்டாம் என் தங்கமே. ஏனென்றால் வாழ்க்கையில் உனக்கென்று ஓய்வெடுப்பதற்கு இருக்கின்ற ஒரே நேரம் இரவு நேரம்தான். பகல் நேரம் முழுவதும் அமர இடம் இல்லாமல் நீ இருந்து கொண்டிருக்கவில்லை.
அமர விருப்பம் இல்லாமல் இருக்கின்றாய். ஏனென்றால் அங்கே நாம் அமர்ந்து விட்டால் நம்மை நம்பியிருக்கின்ற நம் குடும்பமும் அமர்ந்து விடுமோ என்கின்ற பயம் உனக்குள் அதிகமாக இருக்கிறது. அதனால் என் பிள்ளை, நீ உன்னுடைய செயல்களில் துரிதமாக இருந்து கொண்டிருக்கிறாய். தடங்கல்கள் வந்தபோதும் கூட அதை பற்றி கவனிக்காமல் உன்னை நம்பி இருக்கின்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டத்தோடு நீ ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, அதனால் நீ உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலனை எதிர்பார்ப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதை உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைதான். என் தங்கமே, உன் வாழ்க்கை சில நேரங்களில் உனக்கு சில கஷ்டமான நிலைகளை கொடுக்கும் பொழுது இதுவெல்லாம் நீ அனுபவிக்கப் போகின்ற சந்தோஷத்திற்கான முதற்படி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களை அதிகமாக அனுபவித்தவர்கள்தான் வாழ்க்கையில் பெரும் பாதியில் சந்தோஷத்தை அதிகமாக அனுபவிக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை நான் சிறப்பானதாக மாற்றி தருகிறேன். அம்மாவின் அன்பை பெற்ற குழந்தை, உன்னுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து ஓடிக்கொண்டிருக்கின்ற என்னுடைய பிள்ளை, நிச்சயமாக நீ உன்னுடைய உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் நிச்சயம் உனக்கு உறக்கம் வந்துவிடும். எந்த நேரத்தில் உறங்க வேண்டுமோ அந்த நேரத்தில் உறங்காமல் பகல் நேரத்தில் நீ வேலை செய்கின்ற பொழுது உனக்கு அந்த உறக்கம் வரும்பொழுது நீ மிகவும் கஷ்டத்தை எதிர்கொள்வாய். உறக்கம் என்பது மனிதனின் உடலுக்கு எத்தனை முக்கியமானது. அது இல்லை என்றால் உன்னுடைய உடல்நிலை சற்று கெட்டு போவது போன்ற ஒரு செயலை உன்னால் உணர முடியும். பிறகு எந்த ஒரு செயலையும் உன்னால் தெளிவாக செய்துவிட முடியாது. வாழ்க்கையில் எத்தனையோ முக்கியமான விஷயங்கள் இருக்கலாம். அவையெல்லாம் உன்னை மனதிற்குள் அடிக்கடி சிந்தனையில் வந்து தொந்தரவு செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தையே மறந்து என் பிள்ளை அந்த ஒரு உறக்கத்தை மட்டும் எடுத்து விட்டால் அதிகாலையில் உனக்கு மனதிற்குள் நல்ல தெளிவு கிடைக்கும். எந்த விஷயத்தில் குழப்பம் இருக்கிறதோ அந்த விஷயத்தில் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் மிக பெரிய தெளிவோடு சேர்ந்து நல்ல பதிலும் வந்து கிடைத்துவிடும். மிக பெரிய தீர்வினையும் நீ பெற்று விடுவாய். என் தங்கமே, எதற்காக வருந்தினாயோ அதற்கான நல்ல தீர்வை உன் அம்மா நான் கொடுத்து விட்டால் நீ வருத்தப்பட மாட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ இப்பொழுது எந்த மனநிலையில் என் வாக்கினை கேட்கிறாயோ அந்த மனநிலையை நிச்சயமாக நான் மாற்றி காட்டி விடுவேன். அம்மாவின் அன்பினை அத்தனை எளிதாக யாராலும் பெற்றுவிட முடியாது.
என்னுடைய வாக்கினை அத்தனை சுலபமாக யாராலும் கேட்டுவிட முடியாது. உணர்ச்சி பூர்வமாக நான் பேசுகின்ற இந்த வார்த்தைகளை உனக்கு கேட்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் நீ உன் வாழ்க்கையில் இன்னும் செல்ல போகின்ற தூரத்தை அடைவதற்கு நான் உதவியாக இருப்பேன் என்று அர்த்தம். நல்லதொரு முன்னேற்றத்தை நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்று அர்த்தம். கேட்கின்றவர்களுக்கு தான் கொடுப்பாயா என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்பாயானால், கேட்கின்றவர்களுக்கு தானே என் மீது நம்பிக்கை இருக்கிறது, அவர்களுக்கு தானே நான் தருவேன் என்ற மனப்பூர்வமான எண்ணம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு நான் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, இந்த பாக்கியத்தை நீ இன்று பெற்றிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தடங்கல்களையும் நான் தகர்த்தெறிந்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கான அறிகுறிகள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.